கடவுளே, ரொம்ப கடன் இருக்கு, ஒரு கோடி பணம் கொடுப்பா, மேல வந்ததும் கண்டிப்பா கொடுத்துடுறேன்.
பணம் ரெடியா இருக்கு, மேல வந்து வாங்கிக்கப்பா.
சார்.
ஆ சொல்லுங்க மேடம்.
சார், நான் குழந்தைகளுக்காக ஹெல்ப் கேட்டு வந்திருக்கோம்.
அப்படியா? ஏண்டி நீ தாண்டி குழந்தைய கேட்டு வந்த?
குழந்தைகள்லாம் ஆசிரமத்து குழந்தைகளுக்கு லூசு லூசு, அதுக்கு உதவி கேட்க வந்தா என்ன குழந்தை பெத்து தர சொல்றான்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டது. இன்னும் பயிர்
நானிடாது கத்தாரா கத்தாரா கத்தாரா, டேய் வாடா, அப்பா எழும்பி வர்றான், ஒழும்பு ஓடுறான், ஒழும்புறா அடிப்பார். ஆணி அடிக்க தெரியாம இருந்துக்கடா, நீ அடிச்சேன்டா போ, எனக்கு இல்லடா என்ன இப்ப கத்தாரா எழும்பிடுவாரா கேட்டுச்சேன்டா, இப்ப கத்துறா இப்ப கத்துறா போ.
இந்த காலத்து பேய்ங்களுக்கு அறிவே இல்லை. நைட்டு பன்னெண்டு மணிக்கு எவனாவது இப்படி பேய் மாதிரி, சரி எவனாவது இப்படி.
ஏய், என்ன குழம்பு வச்சிருக்க? நல்லாவே இல்லை.
நேத்திக்கு சிக்கன் பிரியாணி செஞ்சேன்ல, அது நல்லா இருந்ததா?
சூப்பரா இருந்தது.
நேத்திக்கு நைட்டு பூரி செஞ்சனே, அது நல்லா இருந்ததா?
அருமையா இருந்தது.
அதெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லல. இது மட்டும் நல்லா இல்ல நானும் வாயை திறந்துட்டு வந்துருவியே. சாப்பிடு.
ஏய், என்ன குழம்பு வச்சிருக்க? நல்லாவே இல்லை.
நேத்திக்கு சிக்கன் பிரியாணி செஞ்சேன்ல, அது நல்லா இருந்ததா?
சூப்பரா இருந்தது.
நேத்திக்கு நைட்டு பூரி செஞ்சனே, அது நல்லா இருந்ததா?
அருமையா இருந்தது.
அதெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லல. இது மட்டும் நல்லா இல்ல நானும் வாயை திறந்துட்டு வந்துருவியே. சாப்பிடு.
என்ன குழம்பு வச்சிருக்க? நல்லாவே இல்லை.
நேத்திக்கு சிக்கன் பிரியாணி செஞ்சேன்ல, அது நல்லா இருந்ததா?
சூப்பரா இருந்தது.
நேத்திக்கு நைட்டு பூரி செஞ்சனே, அது நல்லா இருந்ததா?
அருமையா இருந்தது.
அதெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லல. இது மட்டும் நல்லா இல்ல நானும் வாயை திறந்துட்டு வந்துருவியே. சாப்பிடு.
ஏய், என்ன குழம்பு வச்சிருக்க? நல்லாவே இல்லை.
நேத்திக்கு சிக்கன் பிரியாணி செஞ்சேன்ல, அது நல்லா இருந்ததா?
சூப்பரா இருந்தது.
நேத்திக்கு நைட்டு பூரி செஞ்சனே, அது நல்லா இருந்ததா?
அருமையா இருந்தது.
அதெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லல. இது மட்டும் நல்லா இல்ல நானும் வாயை திறந்துட்டு வந்துருவியே. சாப்பிடு.
ஏய், என்ன குழம்பு வச்சிருக்க? நல்லாவே இல்லை.
நேத்திக்கு சிக்கன் பிரியாணி செஞ்சேன்ல, அது நல்லா இருந்ததா?
சூப்பரா இருந்தது.
நேத்திக்கு நைட்டு பூரி செஞ்சனே, அது நல்லா இருந்ததா?
அருமையா இருந்தது.
அதெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லல. இது மட்டும் நல்லா இல்ல நானும் வாயை திறந்துட்டு வந்துருவியே. சாப்பிடு.
அமுதா, என்ன குழம்பு வச்சிருக்க?
சாம்பார் வச்சிருக்கேன் அத்தை.
என்னம்மா இது, உங்க ஆத்தக்காரி உனக்கு வேற எதுவுமே கத்து தரலையா? எப்ப பாரு சாம்பார் சாம்பார் சொல்லிட்டு இருக்க. போ. நான் அமுதா முறைச்சுங்க போற? அம்ச பத்தியா அடிப்பேன்.
ஏன்டா இவ்வளவு நேரம் லேட்டு? என்ன மிச்ச காசுல நல்லா ஸ்நாக்ஸ் வாங்கி தின்னுட்டு வந்தியா? ஆ, அப்படி மிச்சம் இருக்க காசுல ஸ்நாக்ஸ் தான் வாங்கி திங்கிறாங்க. ஒரு பைசா மிச்சம் கிடையாது, எல்லாம் கரெக்டா இருந்துச்சு. கொத்தமல்லி கருவேப்பிலை மறக்காம வாங்கினியா? அந்த கொத்தமல்லி கருவேப்பிலையே அஞ்சு ரூபாயா? நாங்க ஏன்டா இவ்வளவு நேரம் லேட்டு? என்ன மிச்ச காசுல நல்லா ஸ்நாக்ஸ் வாங்கி தின்னுட்டு வந்தியா? ஆ, அப்படி மிச்சம் இருக்க காசுல ஸ்நாக்ஸ் தான் வாங்கி திங்கிறாங்க. ஒரு பைசா மிச்சம் கிடையாது, எல்லாம் கரெக்டா இருந்துச்சு. கொத்தமல்லி கருவேப்பிலை மறக்காம வாங்கினியா? அந்த கொத்தமல்லி கருவேப்பிலையே அஞ்சு ரூபாயா? நாங்க.
அமுதா, என்ன குழம்பு வச்சிருக்க?
சாம்பார் வச்சிருக்கேன் அத்தை.
என்னம்மா இது, உங்க ஆத்தக்காரி உனக்கு வேற எதுவுமே கத்து தரலையா? எப்ப பாரு சாம்பார் சாம்பார் சொல்லிட்டு இருக்க. போ. நான் அமுதா முறைச்சுங்க போற? அம்ச பத்தியா அடிப்பேன். அமுதா, என்ன குழம்பு வச்சிருக்க?
சாம்பார் வச்சிருக்கேன் அத்தை.
என்னம்மா இது, உங்க ஆத்தக்காரி உனக்கு வேற எதுவுமே கத்து தரலையா? எப்ப பாரு சாம்பார் சாம்பார் சொல்லிட்டு இருக்க. போ. நான் அமுதா முறைச்சுங்க போற? அம்ச பத்தியா அடிப்பேன்.
ஏய், என்ன குழம்பு வச்சிருக்க? நல்லாவே இல்லை.
நேத்திக்கு சிக்கன் பிரியாணி செஞ்சேன்ல, அது நல்லா இருந்ததா?
சூப்பராக இருந்தது.
நேத்திக்கு நைட்டு பூரி செஞ்சனே, அது நல்லா இருந்ததா?
அருமையாக இருந்தது.
அதெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லல. இது மட்டும் நல்லா இல்ல நானும் வாயை திறந்துட்டு வந்துருவியே. சாப்பிடு.
சார்.
ஆ சொல்லுங்க மேடம்.
சார், நான் குழந்தைகளுக்காக ஹெல்ப் கேட்டு வந்திருக்கோம்.
அப்படியா? ஏண்டி நீ தாண்டி குழந்தைய கேட்டு வந்த?
குழந்தைகள்லாம் ஆசிரமத்து குழந்தைகளுக்கு லூசு லூசு. அதுக்கு உதவி கேட்க வந்தா என்ன குழந்தை பெத்து தர சொல்றான்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டது. இன்னும் பயிர்
ஒழும்பு ஓடுறான், ஒழும்புறான், அடிப்பார். ஆணி அடிக்க தெரியாம இருந்துக்கடா நீ அடிச்ச போ. எனக்கு இல்லடா என்ன இப்ப கத்தானா எழும்பிடுவார் கேட்டுச்சேன்டா. இப்ப கத்துறான், இப்ப கத்துறான் போ.